வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை நாரத முனிவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், இறைவா, எல்லோரும் உங்கள் மாயையை பற்றி பேசுகிறார்கள். மாயை என்றால் என்ன? அதன் வடிவம் என்ன? எனக்கு விளக்க முடியுமா என்று கேட்டார். நாரதரின் கேள்வியை கேட்டு மெல்லச் சிரித்த கிருஷ்ணர் அவருக்கு பதிலளித்தார். ஞானிகளையே மயக்கும் சக்தி கொண்டது மாயை. இந்த பிரபஞ்சமே ஒரு மாயை என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் அந்த மாயையின் பிடியிலிருந்து நாரத முனிவரே தப்ப முடியவில்லை என்றால் நம்ப முடிகிறதா? வாருங்கள், கிருஷ்ணர் நாரதருக்கு மாயையை உணர்த்திய அந்த அழகிய லீலையை காண்போம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் நாரதருக்கும் இடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் இது. மாயை என்றால் என்ன என்பதை வார்த்தைகளால் விளக்குவதை விட அதை அனுபவத்தால் மட்டுமே உணர முடியும். வா, நான் உனக்கு அதை உணர்த்துகிறேன் என்றார். அவர்கள் இருவரும் ஒரு பாலைவனத்தை அடைந்தனர். அங்கே ஸ்ரீ கிருஷ்ணர் நாரதரிடம், எனக்கு தாகமாக இருக்கிறது, தொண்டை வறள்கிறது, எங்கிருந்தாவது தண்ணீர் கொண்டு வா என்று கூறினார். தண்ணீரை தேடிச் சென்ற நாரதர் ஒரு கிராமத்தை அடைந்தார். அங்கே ஒரு அழகான பெண்ணைக் கண்டு அவர் மயங்கிப் போனார். அவளுடன் பேசத் தொடங்கி இறுதியில் அவளையே திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்குப் பிறகு நாரதரின் வாழ்க்கை முற்றிலுமாக மாறிப்போனது. அவர் அந்த கிராமத்தின் தலைவரானார். விவசாயம் மற்றும் நிலங்களை கவனிக்கத் தொடங்கினார். அவர்களுக்கு நான்கு குழந்தைகளும் பிறந்தன. காலம் கடந்து சென்றது. ஆனால் ஒரு நாள் திடீரென பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. நாரதர் தனது மனைவியையும் குழந்தைகளையும் காப்பாற்ற எவ்வளவோ முயன்றார். ஆனால் அவரால் முடியவில்லை. அனைத்தையும் இழந்து நாரதர் தனித்து விடப்பட்டார். துக்கம் தாழாமல் அவர் கதறி அழுதார். என் மனைவி, என் குழந்தைகள் என எல்லோரும் போய்விட்டார்களே, இனி நான் என்ன செய்வேன்? அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு தோன்றி, நாரதா, இது அனைத்தும் மாயை. உனக்கு மனைவியும் இல்லை, குழந்தைகளும் இல்லை. இவை அனைத்தும் உன் மனதின் பிரமையே என்றார். வாழ்க்கையே ஒரு மாயை என்பதை நாரதர் உணர்ந்து கொண்டார். நீங்கள் கிருஷ்ணர் பக்தர் என்றால் கமெண்டில் ஓம் நமோ நாராயணா என்று எழுதுங்கள். இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள shalinimahavlogs channel subscribe பண்ணுங்க.